புதுவையை போதை தலைநகரமாக மாற்றிவிடக்கூடாது என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். ரெஸ்டோ பார்களை மூடி மதுவிலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுவையில் சுற்றுலா பயணிகளுக்கு வசதி செய்து தருவதாக கூறி அதிக எண்ணிக்கையில் மதுக்கடைகளும் குடிப்பகங்களும் திறக்கப்பட்டு வருவதும், அதனால் புதுவையில் போதை கலாச்சாரம் பரவி குற்றங்கள் பெருகுவதும் கவலையளிப்பதாக தெரிவித்துள்ளார். கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டிய புதுவை அரசு வருவாய் ஈட்டுவதற்காக மது, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் வணிகத்தை ஊக்குவிப்பது கண்டிக்கத்தக்கது. ஏராளமான வரலாற்று சிறப்புகளையும் கலாச்சார பெருமைகளையும் கொண்ட புதுச்சேரி இப்போது அதற்காக புகழ் பெறாமல் மது மற்றும் கஞ்சா போதை கொண்டாட்டங்களுக்காக பெயர் பெற்று வருவது மிகவும் வேதனை அளிக்கிறது. தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் மது அருந்துவதற்காக புதுச்சேரி செல்வதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இன்னொருபுறம் இந்தியாவின் பல மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் புதுச்சேரிக்கு சுற்றுலா வருபவர்களும் மது அருந்த தூண்டப்படுகின்றனர். இவை அனைத்துக்கும் காரணம் புதுச்சேரியில் தெருவுக்கு நான்கு மதுக்கடைகளும் குடிப்பகங்களும் திறக்கப்பட்டிருப்பதுதான். அதிலும் குறிப்பாக ரெஸ்டோ பார்கள் என்ற பெயரில் குடிப்பகத்துடன் கூடிய மதுக்கடைகள் மூலைக்கு மூலை திறக்கப்பட்டுள்ளன. இதனால் குற்ற செயல்கள் பெருகிவிட்டன. சில வாரங்களுக்கு முன் சென்னையில் உள்ள கல்வி நிறுவனத்தில் பயிலும் மாணவர்கள் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக குழுவாக புதுச்சேரி சென்றுள்ளனர். அங்குள்ள ஓஎம்ஜி என்ற ரெஸ்டோ பாரில் மது அருந்திக் கொண்டிருந்த போது அவர்களுக்கும் குடிப்பக பணியாளர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் சண்முகப்பிரியன் என்ற மாணவர் குத்தி கொலை செய்யப்பட்டார். ஷாஜன் என்ற மாணவர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் மருத்துவம் பெற்று வருகிறார். இதை ஒத்த நிகழ்வுகள் புதுவையில் அடிக்கடி நிகழத் தொடங்கிவிட்டன. குடிபோதையில் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்தல், திருட்டு, கொள்ளை போன்ற குற்றங்களும் விபத்துக்களும் அதிகரித்துவிட்டன. இதனால் புதுவை அதன் இயல்பிலிருந்து மாறி பெரும் கலாச்சார சீரழிவை சந்தித்து வருகிறது. புதுச்சேரி படிப்படியாக கோவாவைப் போல் மாறி வருகிறது. இந்த நிலை தொடர்ந்தால் புதுவை இந்தியாவின் போதை தலைநகராக மாறிவிடும். புதுவையில் ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பெற்றோரும் தங்களது பிள்ளைகள் மதுவுக்கு மிகவும் மோசமாக அடிமையாகி வருவதை எண்ணி மிகுந்த வருத்தத்திலும் வேதனையிலும் வாடுகின்றனர். புதுவையில் சாலை விபத்துக்களும் அதனால் ஏற்படும் உயிரிழப்புகளும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிகரித்துவிட்டன. மதுவால் புதுவை மிக மோசமான கலாச்சார சீரழிவை எதிர்கொண்டு வருவது கவலை அளிக்கிறது. புதுச்சேரியின் இந்த சீரழிவுகளுக்கு காரணம் அங்கு அளவில்லாமல் திறக்கப்படும் மதுக்கடைகள்தான். F L one, F L two ஆகிய பெயர்களில் மதுக்கடைகளுக்கான உரிமங்கள் வழங்கப்படுகின்றன. எஃப் எல் ஒன் என்பது மொத்த வணிகத்திற்கான உரிமமாகும். எஃப் எல் டூ சில்லறை வணிகத்திற்கான உரிமமாகும். இதில் ரெஸ்டோ பார் எனப்படும் குடிப்பகங்களுக்கும் உரிமம் வழங்கப்படுகிறது. ரெஸ்டோ பார் உரிமம் பெறுவதற்காக நிபந்தனைகளும் கட்டணமும் மிகவும் குறைவு என்பதால் அதிக எண்ணிக்கையில் அவை திறக்கப்பட்டு வருகின்றன.
ஓர் வீட்டில் ஐந்து அறைகளும் ஓர் சமையல் அறையும் இருந்தால் அந்த இல்லத்தை ரெஸ்டோ பாராக மாற்றிவிட முடியும். அதாவது அந்த அறைகளில் தங்கும் சுற்றுலா பயணிகளுக்கு சில்லறையில் மது வழங்குவதுதான் ரெஸ்டோ பார்களின் நோக்கம். ஆனால் விதிகளை மீறி கட்டுப்பாடு இல்லாமல் ரெஸ்டோ பார்களில் அனைவருக்கும் கட்டுப்பாடின்றி மது வணிகம் செய்யப்படுகிறது. அதனால் புதுவையில் மது வெள்ளமாக ஓடுகிறது. சீரழிவுகள் பூகம்பமாக வெடிக்கின்றன. புதுவை ஒன்றிய பிரதேசத்தில் இன்றைய நிலையில் எண்பத்து ஆறு மொத்த வணிகக் கடைகள், இருநூற்று நாற்பது ரெஸ்டோ பார்கள் உள்ளிட்ட நானூற்று எழுபத்து ஆறு சில்லறை வணிகக் கடைகள், நூற்று ஏழு சாராயக் கடைகள், எண்பத்து ஓரு கள்ளுக்கடைகள் என மொத்தம் எழுநூற்று ஐம்பது போதை மதுபான கடைகள் உள்ளன. புதுவையின் மக்கள் தொகையான பதிமூன்று புள்ளி ஒன்பது நான்கு லட்சத்துடன் ஒப்பிடும்போது ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஒன்பது பேருக்கு ஒரு போதைப்பான கடைகள் உள்ளன. புதுச்சேரி நகரத்தில் மட்டும் ஐநூற்று முப்பத்து ஆறு போதைப்பான கடைகள் உள்ளன. இது ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து இரண்டு பேருக்கு ஒரு கடையாகும். காரைக்காலில் இன்னும் குறைவாக ஆயிரத்து ஐநூற்று பதினாறு பேருக்கு ஓர் போதைப்பான கடை உள்ளது. கோவாவில் இருநூற்று ஐம்பது பேருக்கு ஒரு மதுக்கடை இருக்கும் நிலையில் அதற்கு அடுத்தபடியாக அதிக மதுக்கடைகள் உள்ள மாநிலமாக புதுவைதான் திகழ்கிறது. புதுவையில் இப்போது இருக்கும் மதுக்கடைகளே மிகவும் அதிகம் என்று கூறப்படும் நிலையில் இன்னும் நூறு ரெஸ்டோ பார்களுக்கு அனுமதி அளிக்க புதுவை அரசு திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டும் நடந்துவிட்டால் புதுவையில் மதுக்கடைகள் உள்ளன என்று கூறுவதற்கு பதிலாக மதுக்கடைகளுக்குள் புதுவை உள்ளது என்று கூற வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். அதேபோல் புதுவையில் ஏற்கனவே மூன்று மது ஆலைகள் செயல்பட்டு வரும் நிலையில் மேலும் ஆறு மதுபான ஆலைகளுக்கு புதுவை அரசு கடந்த ஆண்டு அனுமதி வழங்கியது. ஆனால் ஆளுநர் தலையிட்டு அந்த ஆலைகளுக்கு உரிமம் அளிப்பதை தடுத்து நிறுத்தியிருக்கிறார். இல்லாவிட்டால் புதுவை மாநிலத்தில் மது சுனாமியாக ஓடிக்கொண்டிருந்திருக்கும். புதுவையில் ஏராளமான மது ஆலைகள், மதுக்கடைகள், குடிப்பகங்கள் இருப்பதை யாராலும் நியாயப்படுத்த முடியாது. அண்மை காலங்களில் பள்ளி மாணவர்கள் மது அருந்திவிட்டு வகுப்புகளுக்கு வருவது அதிகரித்து வருகிறது. மது வணிகத்தின் மூலம் கிடைக்கும் வருமானத்தை மட்டும் மனதில் வைத்துக் கொண்டு மதுக்கடைகளுக்கும் குடிப்பகங்களுக்கும் தாராளமாக அனுமதி அளிப்பதை ஏற்க முடியாது. பணம் ஈட்டுவது மட்டுமே அரசின் நோக்கமாக இருக்கக்கூடாது. பணத்திற்காக மது வணிகத்தை ஊக்குவித்தால் எதிர்காலத்தில் இம்மண்ணில் திடமான இளைஞர்களே இருக்க மாட்டார்கள் என்பதே உண்மை. இதை உணர்ந்து புதுவை மாநிலத்தை மதுவின் பிடியிலிருந்து மீட்க அம்மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கான முதல் நடவடிக்கையாக புதுவையில் இனி புதிய மது ஆலைகளுக்கோ மதுக்கடைகளுக்கோ அனுமதி அளிக்கப்படாது என்று புதுவை அரசு அறிவிக்க வேண்டும். அதன்பின் இப்போது இருக்கும் மதுக்கடைகள், குடிப்பகங்கள் ஆகியவற்றை படிப்படியாக மூட வேண்டும். புதுவையிலும் மதுவிலக்கு என்ற இலக்கை நோக்கிய பயணத்தை அம்மாநில அரசு உடனடியாக தொடங்க வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.